அனைவருக்கும் வணக்கம். விலங்குகள், பறவைகள் இவையெல்லாம் வதைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டம் இருக்குது. அது S P C A department, special prevention of cruel animals அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு இயங்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து தடை செய்யறது நிறைய இருக்குது. உங்களுக்கு அது விரிவாக பேச முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த காலத்தில் வந்து அந்த வண்டிகளை, கட்ட வண்டிகளை மாட்டு பூட்டி பயன்படுத்துகிற காலகட்டத்தில் தார் குச்சியால் மாடுகளை குத்துவாங்க. அது அவர் பார்த்துட்டாருன்னா, அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து யாரோ பார்த்துட்டாங்க, உடனே ஃபைன் போட்டுருவாங்க. அப்புறம் லாடம் கட்டிருக்கான்னு பார்ப்பாங்க. வண்டியில் சக்கரத்தில் அந்த ஒரு வளையம் இருக்கும், அது இப்போ சரியாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த காலம்லாம் மாறி போச்சு. ஆனால் சட்டம்லாம் இன்னமும் இருக்குது. அதே போல் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சவர் காலமாக வந்து ஆட்டுக்கறியை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு சமைச்சு போ சாப்பிட்றதுக்காக. அவங்க வீட்டில் மதியான சாப்பாட்டுக்கு போயிருக்காரு. சரியான ருசி இல்லாமல் இருந்திருக்கு அந்த சாப்பாடு, அந்த ஆட்டுக்கறி குழம்பு. உடனே ஒரு கோவம் வந்துருச்சு. என்னடி, நான் வந்து ருசி பிசியாக சாப்பிட்றதுக்காக வேண்டி தான் வந்து ஆட்டுக்கறி காலமாக வாங்கி கொடுத்தா, நீ என்னன்னா உப்பு சப்பு இல்லாமல் சமைச்சிருக்கேன்னு திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு அந்த அம்மா, ஏங்க விலங்குகளை வதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் எல்லாம் ஊர் ஊராக சுற்றிட்டு ஃபைன்லாம் போட்டு வாரீங்க. அதே நேரத்தில் வதை செய்யப்பட்ட இந்த ஆட்டுக்கறி தானே நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, அது கொஞ்சம் ருசி இல்லைன்னு சொன்னால் என்னங்க அப்படின்னு அந்த அம்மா எதிர்ப்பு சொல்லியிருக்கு. உடனே இவருக்கு என்ன கோவம் வந்துருச்சு, அதெல்லாம் ஊருக்கு தாண்டி உபதேசம், உனக்கு என்னடி அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஊருக்கு உபதேசம் செய்கிற வார்த்தை வந்து அந்த காலத்தில் ரொம்ப பிரபலம் பிரபலம். அந்த வார்த்தையை போல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையில் வந்து ரெண்டு நாளாக ரொம்ப சூடாக போயிட்டே இருக்கு. அப்போ இந்த விஜய், சீமான், அண்ணாமலை மூணை சுற்றி தான் போயிட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பேச்சுக்கள். ஒவ்வொருத்தரும் சாடிக்கிறாங்க. நீ எந்த ஸ்கூலில் உன் பையனை படிக்க வைக்கிற, நான் எந்த ஸ்கூலில் பையன் படிக்க வைக்கிறேன், இப்படியெல்லாம் வார்த்தை போர் போயிட்டு இருக்க மேலே அந்த நம்ம அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து நடத்துறார் விஜய், அந்த இடம் வந்து படூரில் இருக்குது, இதெல்லாம் சொல்லி ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டு காமிக்கிறாரு. அதில் என்ன கையெழுத்து போட்டுருக்கு பாருங்க, ஜோசப் விஜய்னு போட்டு இவ்வளோ தெளிவாக பேசுகிறாரு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அவரவர்கள் பிழைப்புக்கு என்ன வேணாலும் செய்வார்கள், வசதிக்கேற்ற தொழிலை செய்வார்கள். இதெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளாக நம்ம பார்த்து கொண்டு இருக்கின்ற ஒரு செய்தி தான். எனவே தமிழ்மொழி காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் தொழில் ரீதியாக பார்க்கிற பொழுது அந்த ஊருக்கு தான் உபதேசம்னு சொல்கிற பழமொழி வந்து இவர்களுக்கு எல்லாம் பொருந்தும் என்பது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.